பிரியமானவர்களே, சிலர் ஒரு இடத்தில் அவர்களுக்கு இருக்க பிடிக்கவில்லை என்றால் தாங்களாக பிரச்சனைகளை உண்டாக்கிவிட்டு மற்ற இடம் மாறி செல்வது வழக்கமாக இருக்கும். ஆனால் பவுல் ஆவியானவரின் ஆளுகைக்கு உட்பட்டதால் பிரச்சனைகளை கண்டு தயங்காமல் முன்னேறி சென்றார் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 13 முதல் 22 வசனங்களை நாம் வாசிக்கலாம். 13 முதல் 22. பவுல் ஆசோ பட்டணம் வரைக்கும் கரை வழியாய் போக மனதாய் இருந்தபடியால் அவன் திட்டம் பண்ணி இருந்தபடியே நாங்கள் கப்பல் ஏறி அந்த பட்டணத்தில் அவனை ஏற்றி கொள்ளும்படி முன்னாக அங்கே போயிருந்தோம். அவன் ஆசோ பட்டணத்திலே எங்களை கண்டபோது நாங்கள் அவனை ஏற்றி கொண்டு மித்திலேனே பட்டணத்துக்கு வந்தோம். அவ்விடம் விட்டு மறுநாளிலே கியு தீவுக்கு எதிராக வந்தோம். பவுல் கூடுமானால் பெந்தெகொஸ்தே பண்டிகை நாளிலே எருசலேமில் இருக்க வேண்டுமென்று தீவிரப்பட்டது நிமித்தம் தான் ஆசியாவிலே காலம் போக்காதபடிக்கு எபேசு பட்டணத்தை கடந்து போக வேண்டுமென்று தீர்மானித்ததினால் மறுநாளிலே சாமு தீவு பிடித்து துரோகிலியோன் ஊர் துறையிலே தங்கி மறுநாள் மிலேத்து பட்டணத்துக்கு வந்தோம். மிலேத்துவிலிருந்து அவன் எபேசுவுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பரை வரவழைத்தான். அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்னவிதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். இந்த பகுதிக்கு பவுலின் பிரிவு உபசார செய்தி என்று நாம் பார்க்கலாம். கிறிஸ்தவ வாழ்வு, அதிலும் ஆண்டவரை அறிவிப்பது ஒரு சுலபமான காரியமல்ல. பிரச்சனைகள், கலவரங்கள், எதிர்ப்புகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்று பவுலும் அறிந்திருந்தார், நமக்கும் தெரியும். ஆகவே அந்த பிரச்சனைகளை கண்டு கலங்கி நிற்காமல் வாஞ்சையுடன் முன்னேறி சென்றார். வசனம் 13 முதல் 17 வரை பார்க்கும் பொழுது அவரின் பிரயாணத்தை பார்க்கிறோம். எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்ற வாஞ்சையினால் ஆசோ பட்டணம், மித்திலேனே பட்டணத்துக்கு வந்து பிறகு மிலேத்து பட்டணத்துக்கு வந்தனர் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 18 முதல் 22 பவுல் மிலேத்துவில் இருக்கிறார். எபேசுவிலுள்ள மூப்பர்களை வரவழைத்து அவர்களுடன் தான் எவ்விதமாக ஊழியம் செய்தார் என்பதை பகிர்ந்து கொண்டார். இதுதான் அவர் பிரிவு உபசார செய்தியாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 9இல் பிரச்சனைகளின் மத்தியிலும் ஆத்திரப்படாமல் அமைதியாக எல்லாவற்றையும் சகித்து மனத்தாழ்மையுடனும் கண்ணீரோடும் சேவித்ததை நாம் அறிகிறோம். தனது வேதனைகளுக்காக கண்ணீர் சிந்தாமல் மக்களின் பாவ வாழ்வை கண்டு கண்ணீர் சிந்தினார் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 20இலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைத்தையும் மக்களுக்கு உபதேசித்தார். ஆகவே எதையும் மறைக்காமல் வெளிப்படையாக எல்லாவற்றையும் அவர்களுக்கு அறிவித்தார். வசனம் 21இல் அவருக்கு இருந்த ஆத்தும பாரம் என்னவென்றால் மக்கள் மனம் திரும்பி கர்த்தரை விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய அந்த ஆழமான ஒரு ஆத்தும பாரமாக இருந்தது. வசனம் 22இல் எருசலேமில் என்ன நடக்கும் என்று தெரியாமல் அங்கு செல்கிறேன் என்றார். நாமும் ஆண்டவரை அறியாமல் பாவத்தில் வாழும் மக்களை ஆண்டவரிடம் செல்ல வழி காண்பிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, நான் அறிந்து கொண்ட கர்த்தரை பிறருக்கு அறிவிக்க உதவும் ஆண்டவரே. ஆமேன்.